அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காட்டன் saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாகவே செட்டிநாடு காட்டன் saree தான். இது நார்மல் செட்டிநாடு காட்டன் saree. இது வந்து 80 கவுண்ட் உள்ள saree. இது வந்து சிங்கிள் கலரில் வரும். இந்த saree பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்து கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணும், என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் பார்டர் தான் வித்தியாசமாக இருக்கும். சிலது வந்து டபுள் சைடில் இருக்கும், சிலது வந்து சிங்கிள் சைட்லேயே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்து சிலது பெரிய பார்டராக இருக்கும், சிலது சின்ன பார்டராக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. செட்டிநாடு காட்டன் saree நார்மலாக மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். ஆனால் இதில் வந்து கஞ்சி போட்டு நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகிறாங்க இல்லை காலேஜ் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கஞ்சி போட்டு நல்லா அயன் பண்ணி கட்டிட்டு போகும்போது இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவே வீட்டில் இருக்கீங்க, ரஃப்யூஸுக்கு தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கஞ்சி போட தேவையில்லை. இந்த சாரியை வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம கட்டிட்டு போகலாம். ஏன்னா இப்போ சம்மர் அப்படிங்கும்போது நமக்கு நல்ல ஹீட் இருக்கும். அப்போ வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும்போது நீங்கள் வந்து பருத்தி ஆடை, அதாவது செட்டிநாடு காட்டன் saree வந்து உங்களுக்கு பருத்தியில பண்றது தான். அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் வேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், நம்ம அங்கே ரொம்ப நேரம் இருக்க வேண்டியது இருக்குங்கும்போது இந்த மாதிரி காட்டன் சாரியை நீங்கள் வந்து வேர் பண்ணலாம். ஏன்னா இப்போ காட்டன் saree எல்லாமே வந்து கிட்டத்தட்ட சில்க் சாரியோட லுக்கில் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா பார்டர் எல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக கொடுத்து அந்த சில்க் சாரியோட லுக்கில் வரும்போது உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் ஒரு சில்க் saree மாதிரி நம்ம ஒரு saree நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது நல்லது தானே. ஏன்னா நம்ம உடம்புக்கும் சூட் ஆகுற மாதிரியான, நம்ம கலருக்கும் சூட் ஆகுற மாதிரியான ஒரு saree கிடைக்கும் போது அதை வேண்டான்னு யாரும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. அப்போ நீங்கள் இந்த மாதிரி saree வாங்கி வேர் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.